அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோ நான் போடுறதுன்ற காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் அவேர்னஸ் வரணுன்றதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். என் வாழ்க்கையில் நடந்த சிலவைகள். நானும் என் மருமகளும் நம்ம டாக்டர்கிட்ட போனோம். போகும்பொழுது ஹைவேஸில் நல்ல டிராஃபிக் டைம், சாயந்தரம் ஒரு எட்டு மணி இருக்கும். அந்த சமயத்தில் நாய் குறுக்க வந்தாச்சு. நாய் வரது தெரியல, ரோட்லேருந்து ஜம்ப் பண்ணி வந்தாச்சு. வந்த உடனே பைக் ஆக்சிடென்ட் நடந்தது. அப்போ என் தலையிலையும் ஸ்பைன்லேயும் அடிபட்டது, கையில் லைட்டாக ஃப்ராக்சர் இருந்தது. ஆனால் ஸ்பைனில் அடிப்பட்ட விஷயம் எங்களுக்கு தெரியாது. தலையில் அடிபட்டதுக்காக நான் ஐசியூவில் ஒரு நாள் இருந்தேன். ஒரு டூ ஹவர்ஸ் அன்கான்சியஸில் இருந்தேன். அதுக்கப்புறம் கையில் ஃப்ராக்சர் இருந்தது, கட்டு போட்டு அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் நல்லாயிட்டேன். நல்லாகி ஒரு ஆறு வருஷம் கழித்து எனக்கு கை கால் வலி இருந்துகிட்டே இருந்தது. டாக்டர்கிட்ட போகும்பொழுது எம்ஆர்ஐலாம் எடுத்து பார்த்தாங்க. பார்த்தா ஸ்பைனில் பிரச்சனை இருக்குது, எங்கேயாவது அடிபட்டுச்சா, ஆக்சிடெண்ட் ஆச்சா, கீழே விழுந்துட்டிங்களான்னு கேட்டாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, நம்ம ஆக்சிடெண்ட் ஆனப்போ நமக்கு வந்தது அப்போ தெரியலை, இப்போ இந்த சைடு எஃபெக்ட் நமக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இப்போ ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துகிட்ருக்கேன். நிறைய டாக்டர்ஸ் வந்து சர்ஜரி சொல்லியிருக்காங்க. சில டாக்டர்ஸ் வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். அதுதான்.
நம்ம அடிப்பட்ட உடனே நம்ம தலையில் அடிபட்டிருக்கு, கையில் அடிபட்டிருக்குன்னு சொல்லி நம்ம அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஆனால் வந்து பின்னால் தான் தெரிஞ்சது ஸ்பைன்லேயும் பிரச்சனை இருக்குது. நம்ம எப்போ ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, நம்ம ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் பார்த்துடணும். நம்முடைய மிஸ்டேக் இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி என் மருமகன் கூட வந்து அவங்களுக்கும் ஸ்பைனில் அடிபட்டிருந்தது, தெரியல. இப்போ ரெண்டு பேருக்குமே ஸ்பைனில் தொந்தரவு வந்து டாக்டர்கிட்ட போய் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு மைனர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு கொஞ்சம் மேஜராக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் ட்ரீட் ட்ரீட்மெண்ட் வந்து லாங் ப்ராசஸில் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் என்னால் மேலெல்லாம் போயிட்டு என்னுடைய கார்டனை வந்து இன்னும் பராமரிக்கும் போது நிறைய ரிசல்ட் கிடைக்கும். என்னால் முடியலை, இருந்தாலும் சின்ன சின்னது பண்ணிகிட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க.